அவருக்காகவே எழுதாம மாதிரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு தெம்மாங்கு சூப்பர் சூப்பர் ஹிட் சாங் இது. இது ஒரு படத்தில் ரொம்ப அருமையாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. கேப்டனோட பாட்டில் செம்ம பாட்டுங்க இது. இப்போல்லாம் நிறைய இடத்துல இந்த பாட்டை போடுறாங்க. Stay tuned. God bless you all.
ஏ தந்தானேனா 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 நனனா, ஏ தந்தானேனா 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 நனனா. நீ பொட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகுடா, நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வர்றோம் ஜோரான தங்கரதா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, தன்னத்தா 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 தன்னத்தா, இது போம் பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகுடா, நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதா. ஆபத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் புள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போலங்கு யாரும் இல்ல, அலசி பாரு நீ உலகத்துல. அவளை போல் இங்கு யாரும் இல்ல, அலசி பாரு நீ உலகத்துல. அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடுவோம் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, தன்னத்தா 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 தன்னத்தா, நீ பொட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகுடா, நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதா. வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும், சத்தியத்தை தினம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோயிலையா, அதுல நீ தானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோயிலையா, அதுல நீ தானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தாய், நல்லதெல்லாம் எங்க சொல்ல வந்தாய். நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் எங்க சொல்ல வந்தான், நாடெல்லாம் நாளெல்லாம் வெல்ல வந்தான். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி தன்னத்தா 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 நீ போட்டு வச்ச தங்கக்கடா ஊருக்கு நீ மகுடா. நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி தன்னத்தா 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 இனிமோ பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்கக்கடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதா. அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி தன்னத்தா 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 இனிமோ பேர சொல்லும் பட்டி தொட்டி. ஏ தந்தானேனா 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 நனனா. ஏ தந்தானேனா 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 நனனா.